அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி இன்றைய நாட்கள் தமிழகம் முழுவதும் அமலுக்கு வரக்கூடிய பல்வேறு புதிய அறிவிப்புகள், பல முக்கிய மாற்றங்கள் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு மத்திய மற்றும் மாநில அரசு வழங்கக்கூடிய பல்வேறு சலுகைகள் பற்றி உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாத்திர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி தமிழக இடைக்கால பட்ஜெட் எதிர்பார்ப்புகளும் சிறப்பம்சங்களும் கொடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். முக்கியமாக இந்த பட்ஜெட் தாக்கல் சட்டமன்ற நிகழ்வுகள் அனைத்தையும் பொதுமக்கள் நேரடியாக பார்க்கும் வகையில் முழுமையான நேரலை செய்வதற்கான அனைத்து தொழில்நுட்ப ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. உலகில் எங்கு இருந்தாலும் இணையதளம் மூலம் இதனை பார்க்கலாம். இந்த இடைக்கால பட்ஜெட் 2026ஆம் ஆண்டு தேர்தலுக்கான திமுகவின் தேர்தல் அறிக்கையின் முன்னோட்டமாக இருக்கும் என அரசியல் வட்டாரங்கள் விமர்சித்து வருகின்றனர். அடுத்தபடியாக புறம்போக்கு நிலத்திற்கு பட்டா பெற சூப்பர் சான்ஸ், அரசு தந்த அதிர்ஷ்டம். பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி தான் டைம். நீண்ட காலமாக பட்டா கிடைக்காமல் தவித்த சென்னை உள்ளிட்ட நகர பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய நிம்மதியான செய்தி கிடைத்துள்ளது. அதாவது பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் கடைசி நாட்களாக அறிவிக்கப்பட்டனர். ஏற்கனவே தேதி அறிவிக்கப்பட்ட நிலையில் அதற்கான கால அவகாசம் தற்போது நீடிக்கப்பட்டதாக ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. பிப்ரவரி மாதம் இறுதி அல்லது மார்ச் மாதம் முதல் வாரத்தில் சட்டமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில் விண்ணப்பங்கள் அளிக்க கால அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளதாக தற்போது தெரிவிக்கப்பட்டனர். PM Kisan 22வது தவணை எப்போது வரும்? உங்கள் வங்கி கணக்கில் ரூபாய் 2000 கண்டிப்பாக விவசாய கணக்கில் வந்து சேருமா? மத்திய அரசு தெரிவித்த புதிய விளக்கம். மத்திய அரசின் பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் யோஜனா திட்டத்தின் மூலமாக ஆண்டுதோறும் ரூபாய் 6000 வழங்கப்பட்டு வந்தனர். தற்போது 22வது தவணையாக ரூபாய் 2000 எப்போது வழங்கப்படும் என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது மார்ச் மாதம் 4ஆம் தேதி ஹோலி பண்டிகைக்கு முன்பே இந்த நிதி விவசாயிகள் வங்கிக் கணக்கில் நேரடியாக வர வைக்கப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைத்துள்ளது. ரேஷன் அட்டைக்கு ஜாக்பாட், இனி பொருள் கிடையாது, நேரடி பணம். தமிழக அரசின் அதிரடி முடிவு. தமிழகத்தில் PH மற்றும் AAY உள்ளிட்ட பல்வேறு ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் கிடைத்துள்ளது. அதன்படி இனிவரும் காலங்களில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொருளுக்கு பதிலாக பணம் அவரவர் வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்பட உள்ளதாக தற்போது புதிய திட்டங்கள் தொடங்கப்பட்டுள்ளனர். இந்த திட்டம் முதல் கட்டமாக சண்டிகர் மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட பிற மாநிலங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டால் அனைத்து மாநிலங்களும் கொண்டு சேர்க்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர்.
nagai kadan பயிர்க்கடன் தள்ளுபடி நீண்ட நாள் எதிர்பார்த்து காத்திருக்கும் மக்களுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகள் தொடங்கியுள்ள நிலையில் அரசியல் கட்சி தேர்தல் வாக்குறுதிகளை வெளியிட்டு வருகின்றனர். அந்த வகையில் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் வழங்கப்படும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டனர். பல்வேறு கடன்கள் விலக்கு அளிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் தற்போது நிலவரப்படி விவசாயிகள் கடன் ரத்து செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இது தொடர்பாக விவசாயி முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு சேர்க்கப்பட்டுள்ள நிலையில் விவசாயிகள் கோரிக்கையை மனு அளித்ததன் அடிப்படையில் சிறப்பு அனுமதி பெற்று தற்போது இச்சங்கத்தில் உள்ள 2116 விவசாயிகள் 13.57 கோடி ரூபாய்க்கான பயிர்க்கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. மேலும் 44 மகளிர் சுய உதவி குழுக்களை சேர்ந்த 541 பெண்கள் பெற்ற 86.48 லட்சம் ரூபாய்க்கான மகளிர் சுய உதவி குழு கடன் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. 938 நபர்கள் பெற்ற 3.31 கோடி ரூபாய்க்கான பொது nagai kadan தள்ளுபடியும் செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். பொதுமக்களே உஷாராக இருங்கள். தமிழகத்தில் ஒரே மாதத்தில் 1500 பேருக்கு டெங்கு பாதிப்பு. தமிழகத்தில் டெங்கு காய்ச்சல் பாதிப்பு தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. கடந்த ஜனவரி மாதத்தில் மட்டுமே 1500 பேர் டெங்குவால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. ஆகையால் மக்கள் சுத்தம் சுகாதாரம் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மக்கள் அனைவரும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் அறிவிக்கப்பட்டனர். டெங்கு மட்டுமன்றி மலேரியா, சிக்கன் குனியா போன்ற நோய்கள் ஏற்படலாம் என அறிவிக்கப்பட்டனர். ஆகையால் பொதுமக்கள் வீடு மற்றும் சுற்றுப்புறங்களில் தண்ணீர் தேங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்றும் கொசு ஒழிப்பு பணிகளுக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எஸ்பிஐ வாடிக்கையாளரே உஷாராக இருங்கள். மீண்டும் வரப்போகிறது புதிய மாற்றம். பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி முதல் புதிய விதிமுறைகள் அமல்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டனர். இனி கட்டணங்கள் அதிகமாக இருக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு முதல் பல்வேறு புதிய திருத்தங்கள் கொண்டுவரப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி 25,000 ரூபாய் வரை பணம் அனுப்பினால் எந்த ஒரு கட்டணமும் வசூலிக்கப்படாது. 25,000 ரூபாய் முதல் 1 லட்சம் ரூபாய் வரை பணம் அனுப்பினால் 2 ரூபாய் பிளஸ் GST பணம் வசூலிக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். 1 லட்சம் ரூபாய் முதல் 2 லட்சம் ரூபாய் வரை பணம் அனுப்பினால் ரூபாய் 6 மற்றும் GST செலுத்த வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். 2 லட்சம் ரூபாய் முதல் 5 லட்சம் ரூபாய் வரை பணம் அனுப்பினால் 10 ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்பட்டு பிறகு எவ்வளவு ரூபாய் பணம் அனுப்புகிறார்கள் பொறுத்து GST பணம் வசூலிக்கப்படும் என தற்போது SBI வாடிக்கையாளர்களுக்கு முக்கிய அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்பட்டனர்.
அடுத்தபடியாக கொண்டாட்டத்தில் தளபதி ரசிகர்கள் வரும் பிப்ரவரி மாதம் 19 அல்லது 20ஆம் தேதிக்கு திரைக்கு வரும் ஜனநாயகன் படம் சென்சார் தரப்பில் கிடைத்த கிரீன் சிக்னல் வரும் 19 அல்லது 20ஆம் தேதி கண்டிப்பாக திரையரங்கிற்கு வர உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மிக விரைவில் ஜனநாயகன் படத்திற்கு சான்றிதழ் தரப்பட்டு விடும். அதனால் வரும் பிப்ரவரி மாதம் 19 அல்லது 20ஆம் தேதி ஜனநாயகன் படம் திரைக்கு வரும் என்கிற லேட்டஸ்ட் அப்டேட் கிடைத்துள்ளது. கூட்டுறவு வங்கியில் நகைக்கடன் தள்ளுபடி வெளியான முக்கிய அறிவிப்புகள் பற்றி தற்போது பார்க்கலாம். தமிழக கூட்டுறவு வங்கியில் வழங்கப்பட்டுள்ள நகைக்கடன் விரைவில் தள்ளுபடி செய்யப்படலாம் என எதிர்பார்ப்பு பொதுமக்கள் மத்தியில் பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் வேளையில் அரசியல் கட்சிகள் தங்களது தேர்தல் வாக்குறுதிகளின் ஒரு பகுதியாக கடன் தள்ளுபடி அறிவிப்புகளை வெளியிட திட்டமிட்டு வருகின்றன. குறிப்பாக கடந்த தேர்தலின் போது அளிக்கப்பட்ட வாக்குறுதியின்படி நகை மற்றும் பயிர்க்கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டது. இம்முறையும் அத்தகைய அறிவிப்புகளும் வெளியாகலாம் என மக்கள் நம்பி காத்திருக்கின்றனர். நன்றி, வணக்கம்.